MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் RSS உறுப்பினர், சமூக செயற்பாட்டாளர் திரு சத்யபிரபு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
பிரதர் வணக்கம் பிரதர்.
தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கு கோயம்புத்தூரில் உள்ள தன்னுடைய வீட்டின் முன்பாக பச்சை கலர் வேட்டி அணிந்து கொண்டு கையில் ஒரு சாட்டையை எடுத்துக்கொண்டு சட்டை இல்லாமல் தன்னுடைய மேல் 8 முறை சாட்டையால் அடித்துக் கொண்டிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு ஃபுல்லா அதுதான் ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு.
இதை வந்து எப்படி பாக்குறேன் அப்படின்னா ரெண்டே வார்த்தையில சொல்லலாம். ஒண்ணு சுத்தமான பைத்தியக்காரத்தனம், இன்னொன்னு பயங்கரமான பிற்போக்குத்தனம். இவ்வளவுதான் பிரதர். ஒண்ணும் இல்லை பிரதர். இப்ப அவர் வந்து நேற்று ஒரு வார்த்தை சொன்னாரு, நான் இனிமேட்டு காலில் செப்பல் போட மாட்டேன், இன்னைக்கு வந்து இதுல அடிச்சுப்பேன், சாட்டையில அடிச்சுப்பேன். பிரதர், நம்ம ஸ்டேட்டுக்குன்னு ஒரு வந்து பிரதர் பெரிய மகத்துவம் இருக்கு. என்னன்னா, ஒரு காலத்துல இந்த மாதிரி வந்து காலில் வந்து செப்பல் போடக்கூடாது, இன்னொன்னு தோல்ல துண்டு போடக்கூடாது, துண்டுனா இடுப்புலதான் இருக்கணும், சட்டை போடக்கூடாது முதல்ல, இன்னொன்னு கோமணம் தான் கட்டணும், இன்னொன்னு படிக்க கூடாது, இன்னொன்னு எல்லாரும் போகக்கூடிய தெருக்கள்ல போகக்கூடாது, சமமா நிக்க கூடாது. அதாவது இப்படி எல்லாம் இருந்ததை மொத்தமா உடைச்ச மாநிலம் நம்ம மாநிலம், நம்ம ஸ்டேட் தமிழ்நாடு. இப்படி ஒரு ஸ்டேட்ல என்னன்னு சொல்ல போனா, அதாவது நம்முடைய இந்தியாவுல வட பக்கத்து இருக்கிறதோட நம்ம வந்து எவ்வளவோ வந்து பிரதர் முன்னோக்கி போய்கிட்டு இருக்கோம். முற்போக்குத்தனமான ஒரு ஸ்டேட் நம்ம ஸ்டேட். இந்த இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு வந்து தற்குறித்தனமா பிற்போக்குத்தனமா நான் வந்து கால்ல செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறத எப்படி பாக்குறதே எனக்கு தெரியல. இது அதாவது பிரதர், ஆக்கப்பூர்வமா ஒரு விஷயமா இருந்திருந்தால், செஞ்சிருந்தால், பேசியிருந்தால், இல்ல அவருடைய வந்து பிரதர் போராடக்கூடிய அந்த வந்து ஸ்டைல் வந்து ஒரு வந்து பிரதர் ஆக்கப்பூர்வமா இருந்திருந்தால், முற்போக்குத்தனமா இருந்திருந்தால், இதை பத்தி நாம அட்லீஸ்ட் விமர்சனமாவது செய்யலாம். அதாவது அதுல நமக்கு வந்து உடன்படாத விஷயங்கள் இருந்தால். ஆனா இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியலையே. அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து இந்த சாட்டையால் அடிச்சுக்கிறது பிரதர். இந்த வர்ணாசிரம அடிப்படையில, இந்த வர்ணாசிரம கோட்பாடுல இன்னார் பையன் இதை தான் செய்யணும், அவன் இதை தான் செய்யணும் இருந்த விஷயங்களை உடைச்சது நம்ம ஸ்டேட். இன்னைக்கு இந்த மாதிரி வந்து சாட்டையில அடிச்சுக்க கூடிய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பசங்களும் படிக்கணும்னு சொல்றது நம்ம ஸ்டேட். அப்படிப்பட்ட பசங்களை தேடி தேடி படிங்கடான்னு சொல்றது நம்ம ஸ்டேட். இது வந்து நம்ம வந்து இந்தியாவில மற்ற ஸ்டேட்டோட நம்ம ஸ்டேட் வந்து இதெல்லாம் வந்து நல்லாவே செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் படிப்பு கிடைக்கணும்னு சொல்லுது. நான் கட்சி ரீதியா பேச வரல, இந்த கட்சி அந்த கட்சி இவங்க ஆள்றாங்க அவங்க ஆள்றாங்கன்னே சொல்ல வரல. அதாவது நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகத்துவம் இருக்குன்னு சொல்ல வரேன். தந்தை பெரியார்ல இருந்து நிறைய அப்படிப்பட்ட சமூக நீதி விஷயங்களை செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்ப அதாவது இந்த மாதிரி சாட்டையால அடிச்சுக்க கூடிய குடும்பங்களை சேர்ந்த பிள்ளைங்களை கூட தேடி தேடி படிக்க வச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். இது உன் வேலை கிடையாதுடா, நீ படி, உனக்கு பிடிச்ச மாதிரி படி, நீ அடுத்த கட்டத்துக்கு போய் எல்லாரும் மாதிரி சம்பாதி நல்லாரு, நாம எல்லாம் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாநிலத்துல பிற்போக்குத்தனமா காலையில ஒரு சாட்டை எடுத்து அடிச்சுக்கிறாருன்னா அதை எப்படி சொல்றதுன்னே தெரியல. அதை பார்த்து காரி துப்புறதா இல்ல வந்து இப்ப சிரிக்கிறதா? ஏன்னா இதெல்லாம் ஒரு தப்பான முன்னுதாரணம். இதெல்லாம் ஒரு தப்பான முன்னுதாரணம், ஒரு தவறான பிற்போக்குத்தனமான முன்னுதாரணம் சொல்ல வரேன் நான்.
அதுலயும் நீங்க பார்த்திருப்பீங்க இந்த சாட்டை, அதாவது மீடியாவுக்கு போஸ் கொடுக்கறதுக்கு மஞ்சள் கலர், அது வந்து பிரதர் உண்மையாலுமே சணல்ல நார்ல செஞ்ச சாட்டை. அந்த சாட்டை அண்ணாமலை அடிச்சுக்கிட்டது பஞ்சால செஞ்ச சாட்டை, அதை அடிச்சுக்கிட்டா வலிக்காது. ஏன் நான் கேட்கிறேன், எதுக்கு உனக்கு இந்த ஏமாத்து வேலை பண்றதே தேவையில்லாத பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம். அதுலயும் பாருங்க சீட்டிங். அப்ப நீ வந்து பிற்போக்குத்தனத்திலையும் வந்து ஏமாத்தி பண்ற நீலாம் வந்து மத்தவனை கேள்வி கேட்க கூடாதுன்னு நான் சொல்ல வரேன்.
இல்ல, அண்ணாமலைக்கு இந்த ஐடியான்றது எப்படி உதிச்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவரு லண்டன்ல எல்லாம் போய் படிச்சுட்டு வந்ததா சொல்றாரு. லண்டன்ல படிச்சுட்டு, லண்டன்ல இது மாதிரி ஒரு கல்ச்சரே கண்டிப்பா இருந்திருக்காது. அங்க போய் படிச்சுட்டு வந்து இது மாதிரி ஒரு விஷயத்த கையில எடுக்கிறாரு.
பிரதர் லண்டன் மட்டும் இல்ல பிரதர், முன்னாள் IPS அதிகாரி, அவருடைய வாழ்நாள்ல வந்து 20,000 புத்தகம் படிச்சவரு, இன்னைக்கும் சுமார் 12,000க்கு மேற்பட்ட புத்தகங்களை வந்து பாதுகாத்துட்டு வர்றாரு. கிட்டத்தட்ட வந்து 2 லட்சத்துக்கு மேல வந்து FIR போட்ட ஒரு வந்து பிரதர் ஆகச்சிறந்த காவல்துறை அதிகாரின்னு அவரே சொல்லிக்கிறாரு. இன்னைக்கு நமக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டினாலும் நம்மளுடைய வந்து இந்திய நாட்டை வந்து ஆளக்கூடிய ஒரு வந்து கட்சியினுடைய மாநில தலைவரா இருக்காரு. 10,000க்கு இங்க இருந்து லண்டனுக்கு போயிட்டு வந்து கழட்டிக்கிட்டு வந்தாரு. என்னத்தை கழட்டினாருன்னா, லண்டன்ல போய் நீ என்னடா அரசியல் படிச்சேன்னு கேட்டா, சிங்கு சக்கா சிங்கு சக்கா சாட்டையால் அடிக்க கத்துக்கிட்டேங்க, செருப்பு போடாம நடக்க கத்துக்கிட்டேங்க, 48 நாள் விரதம் இருந்து நேரடியாக முருகனை சந்திச்சு கோரிக்கை சொல்ல கத்துக்கிட்டேங்க.
முறையிட கோரிக்கையில முறையிட
பிரதர், அதாவது என்னைய பொறுத்த வரைக்கும் சாமி நம்பிக்கை ஒருத்தங்களுக்கு இருக்கு, அதை நான் தப்பு சொல்லல, அதை நான் கொச்சப்படுத்தல. ஆனா ஒரு கட்சியின் மீது ஒரு ஆட்சியின் மீது உள்ள குற்றத்தை நான் போய் கடவுள்கிட்ட சொல்ல போறேன் அப்படின்னா இவர் எப்படியா பாக்குறதையோ, இது சனநாயக நாடியா, அதுக்குன்னு அரசியலமைப்பு சட்டம் இருக்கியா, அதன் சார்ந்துதாயா நாம போகணும், நீ கடவுள்கிட்ட சொல்றது இது எல்லாமே நான் எப்படி பாக்குறேன்னா, இதுதான் வர்ணாசிரம இந்துத்துவ சித்தாந்த புத்தி. கால்ல செருப்பு போட மாட்டேன், நான் வந்து விரதம் இருப்பேன், நான் வந்து இந்த மாதிரி வந்து அழகு குத்திப்பேன், சாட்டையால் அடிச்சுப்பேன், நான் தீச்சட்டி தூக்குவேன், நான் வந்து தீ மிதிப்பேன், இப்படிங்கிறது எல்லாமே பிற்போக்குத்தனமாக சனாதனத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தானே. அப்ப அந்த கட்சியில இருக்கக்கூடிய அண்ணாமலை இதை சொல்றதுல பாக்குறது எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. ஆனா அதுக்கு இந்த அண்ணாமலை வந்து லண்டன் போயிருக்க தேவையில்ல நான் சொல்லுவேன். டெல்லியில பயங்கர அப்செட். நேத்து சடனா மீடியால உட்கார்ந்துருக்கும் பொழுது கொஞ்சம் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. ஆல்ரெடி அவங்க அக்கா வீட்டுக்காரருடைய இதுல வந்து ரைடு, இது நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கோம், அண்ணாமலையார் சாம்பர்ன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம் யூனிட் மணலை சேமிச்சு வைக்கிற அளவுக்கு ஒரு இடம். 10 லட்சம் யூனிட் மணல்னா அது எவ்வளவு பெரிய விஷயம்னு உங்களுக்கு தெரியும். நம்ம சும்மா சொல்லல பிரதர், இதற்கான எவிடன்ஸோட அப்பவே நான் வந்து நிறைய சேனல்கள்ல பேசியிருக்கேன். உங்களுக்கு மணல் மாஃபியால கரிகாலன்ல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அந்த இது எங்க போய் முடியுது அப்படின்னா பாஜகவோட கேசவ விநாயகத்தோட பிஏட்ட போய் முடியுது.
இத நான் சொல்லல, இவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இடி வந்து அங்க ரைடு போய் அவனை டச் பண்ணா அங்க வந்து முடியுது. அந்த கரிகாலன் தரப்புல இருந்து அண்ணாமலையார் சாம்பர்ல 10 லட்சம் யூனிட் அண்ணாமலை பேசி கொட்டி வச்சிருந்தான். இந்த அண்ணாமலையார் சாம்பருங்கிற விஷயம் அவங்க அக்கா வீட்டுக்கார் சாதாரணமா பைக்ல போனவரால எப்படி உருவாக்க முடியும்? அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. எப்படி முடியும்? எப்பா திமுக தப்பு பண்ணுது, அதிமுக தப்பு பண்ணுது, பாஜக தப்பு பண்ணுது, காங்கிரஸ் தப்பு பண்ணுது, அவன் ஆட்சிக்கு வந்தா அவன் தப்பு பண்றான், கொள்ளையடிக்கிறான், இதெல்லாம் கேட்கறது தப்பு இல்ல. எதுக்குமே வராம நீ எப்படி சம்பாரிச்ச? நீ ஒரு கவுன்சிலரா கூட ஆகல, நீ எப்படி சம்பாரிச்ச? இப்ப எம்எல்ஏ ஆறான், எம்பி ஆறான், மந்திரி ஆறான், தப்பு பண்றான், கொள்ளையடிக்கிறான், நீ கொஸ்டின் கேட்கறல்ல. ஆனா நீ இதுல கவுன்சிலரா கூட ஆகாமையே நீ ஒரு பெரிய அளவு கொள்ளையடிச்சிருக்கேன்னு நான் சொல்ல வரேன். இப்ப அது சம்பந்தமான இன்கம் டாக்ஸ் ரைடு ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அந்த இன்கம் டாக்ஸ் ரைடுக்கு காரணம் யாரு அப்படின்னா KT Raghavan. நீங்க KT Raghavan நீங்க என்ன உள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது காஞ்சி சங்கராச்சாரியார் மடத்துக்கும் கர்நாடகத்துல இருக்கக்கூடிய சிருங்கேரி மடத்துக்குமான சண்டை. அண்ணாமலை தரப்பு வந்து பாத்தீங்கன்னா BL Santhosh எல்லாம் வந்து கர்நாடகா சிருங்கேரி மடம். இங்க உள்ள KT Raghavan, Nirmala Sitharaman எல்லாம் பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியார் மடம். இந்த சண்டை பெரிய சண்டை. அண்ணாமலை மாநில தலைவர் ஆகியும் KT ராகவனை மீறி ஒண்ணுமே செய்ய முடியல. ஏன்னா KT Raghavan lobby வந்து பெரிய லாபி இங்க இல்ல பதில் டெல்லியில. அப்ப KT ராகவனை காலி பண்றதுக்காக தான் தேவையில்லாத சும்மா கிடந்த இவரு மதன் ரவிச்சந்திரன் அவரை வந்து இது பண்ணி விட்டு நோண்டி விட்டு, பெதர் நம்ம தான் பெதர் தப்பெல்லாம் தட்டி கேட்கணும்னு சொல்லிட்டு அவரை ஏத்தி விட்டு ஸ்டிங் அடிக்க வச்சு அந்த வீடியோவை வந்து லீக் பண்ண வச்சு KT ராகவனுடைய வாழ்க்கையை முடிச்சு விட்டது அண்ணாமலை. இப்ப அண்ணாமலையால பாதிக்கப்பட்டவங்க சும்மா இருப்பாங்களா? அண்ணாமலை பக்கத்து என்னடா தப்பு இருக்குன்னு பாத்துட்டு இருப்பான்ல. இப்ப அண்ணாமலை சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நிர்மலா சீதாராமன் போட்டு கொடுத்து அவங்க வந்து பெதர் நடத்துற ரைடு தான் ஐடி ரைடு. ஏதாவது அண்ணாமலை இருந்து சிக்காது. அண்ணாமலையை வச்சு பயங்கரமா வந்து இப்ப ஒரு பக்கத்து அண்ணாமலைக்கு பயங்கர ப்ரெஷர் இருக்கு, பிளாக்மெயில் இருக்கு. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கப்பதான் ஏதாவது பண்ணணுமே, திசை திருப்பணுமே, நம்மளால கேள்வி கேட்டுருவாங்க, என்னடா பண்ணலாங்கிறப்ப நம்மளால உண்மையாலுமே ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம் வந்து பிரதர் அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த மாதிரி ஒரு நம்ம வீட்டு தங்கச்சிக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சு. அது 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 நம்ம ஏத்துக்க முடியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலைய மனசாட்சியே இல்லாம ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக அரசியல் பண்றதுக்காக இந்த விஷயத்தை வந்து பிரதர் அண்ணாமலை எமோஷனல்ல சொன்ன விஷயம் தான். நான் சாட்டையால் அடிச்சுக்க போறேன், நான் செருப்பு போட மாட்டேன், நான் வந்து 42 நாள் விரதம் இருக்க போறேன்லாம் யோசிக்காம சொன்ன விஷயங்கள்.
இப்ப செருப்பு அவர் 2026 குறி வச்சு சொல்லியிருப்பாரோ?
இதனால டெல்லியே அப்செட்.
செருப்பு அது வரைக்கும் போட மாட்டேன். ஒருவேளை மறுபடியும் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாருங்க சார்?
அதெல்லாம் போட்டுக்குவான் பிரதர். உங்களுக்கே தெரியும், கோயம்புத்தூர்ல நான் ஜெயிக்கலன்னா நான் இனிமேட்டுக்கு வந்து பேச மாட்டேன், அரசியலை விட்டே போயிருவேன்னாரு. திமுக டெபாசிட்டே வாங்க, நம்ம திமுக சப்போர்ட்டர் கிடையாது. அவரு வந்து இப்ப சொன்னதுக்காக சொல்ல வரேன், திமுக ஜெயிக்காதுன்னாரு. அடுத்தது இன்னைய வரைக்கும் வந்து பாலிடிக்ஸ்ல தான் இருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி ஏர்போர்ட்ல இனிமே பேட்டியா கொடுக்க மாட்டேன்னாரு. போயிட்டு வந்ததுமே வந்து இப்ப ஏர்போர்ட்ல இருந்தா இப்போ 2-3 பேட்டிகள்லாம் கொடுத்துட்டாரு. எமோஷனலா ஏதாவது பேசுவார் பிரதர், அந்த ஆளே குழம்பி போய் உட்கார்ந்து இருக்காரு, என்னடா பண்றது.
கோயம்புத்தூர்ல பண்ணிருக்காங்க. வானதி சீனிவாசன்லாம் எங்கேயும் அங்க போன மாதிரி தெரியல. இவ்வளவு பெரிய சம்பவம் பண்ணிருக்காரு, அவங்க எல்லாம் போய் எதுவும் ஆதரவு தெரிவிக்கல.
கட்சி சண்டை தான் பிரதர். வானதிக்கு அடுத்த மாநில தலைவர் ஆகணும். அண்ணாமலை தரப்பு தான் வானதி பத்தின விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்து லீக் அவுட் பண்ணி பெரிய சிக்கல்ல விட்டாங்க. நான் ஒரு குட்டி கதை ஒண்ணு சொல்றேன், அந்த கதையை நீங்க வந்து மேட்ச் பண்ணி பாத்துக்கோங்க. ஒரு குட்டி கதை சொல்றேன், அந்த கதையை மேட்ச் பண்ணி பாத்துக்கோங்க. ஒரு ஊர்ல வந்து பிரதர் ஒரு அக்கா இருந்தாங்களாம். அந்த அக்கா ஒரு வந்து கட்சியில இருந்தாங்களாம். அந்த கட்சியில இன்னொருத்தர் இருந்தாரா, அவர் வந்து அந்த அக்காவோட ரொம்ப வந்து பிரதர் ஜூனியரா. அந்த அக்காவுக்கும் அவருக்கும் வந்து பிரதர் யார் ஃபர்ஸ்ட் யார் ஃபர்ஸ்ட்ங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சாம். அந்த அக்கா சம்பந்தமான விஷயங்களையே வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி ஸ்டிங் அடிச்சு அந்த கட்சியினுடைய மூத்த ஜெண்டா அமைச்சர்கிட்ட கொண்டு போய் போட்டு கொடுத்துட்டாங்களாம். இந்த அக்கா ஜெண்டா காலில் விழுந்து நீ எப்படியாவது காப்பாத்துங்க, வீடியோ வந்தா என் மானமே போயிருன்னு சொன்னாங்களாம். இப்படி ஒரு சில கதைகள்லாம் கட்சிக்குள்ளே இருக்கு. அந்த கட்சி வந்து என்ன கட்சின்னா பாலியல் கட்சி. நான் சொல்றது நீங்க வந்து யார் யாருக்கு எங்கெங்க வைக்கணுமோ வச்சு பார்த்துக்கோங்க. இது வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கூத்து இந்த கூத்து. சோ அண்ணாமலைக்கு வந்து சிஞ்சா அடிக்கிறது கட்சியில அப்படின்னா கருக்கலைப்பு நாகராஜ், கருக்கலைப்பு நாகராஜ் என்கிற கருநாகராஜ், இது அண்ணாமலைக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா ஏபி முருகானந்தம்னு ஒருத்தர். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டி இப்ப ஆள் சாத்திக்கிட்டு இருக்காப்ல. ஏன்னா பெரிய பிரச்சனை, நிறைய இடத்துல ரைடு சிக்கல், பணம் வாங்கினதுல பெரிய கமிஷன்ல பயங்கரமான பிரச்சனை. அதனால இவர்கள் எல்லாம் அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க, மத்த யாருமே அண்ணாமலைக்கு சப்போர்ட்டா இருக்க மாட்டாங்க. நீங்க யார வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த கட்சியில நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், வானதி சீனிவாசனாக இருக்கட்டும், தமிழிசை சவுந்தரராஜனாக இருக்கட்டும், அந்த அம்மா கிட்ட வந்து அண்ணாமலை வம்பு பண்ணி தான் அந்த அம்மா போயிட்டு வந்து இதுல ஆந்திராவில இவரு ஹோம்
இத மூத்த தலைவர்கள்லாம் ரசிக்கலையா இது போன்ற செயல்பாட்டை?
எப்படி பிரதர் ரசிப்பாங்க? பிரதர் உங்களுக்கு இது பார்க்கும் பொழுதே தெரியலையா? பிற்போக்குத்தனமா இருக்கு, பைத்தியக்காரத்தனமா இருக்கு, இது ஒரு அட்டென்ஷன்.
மக்கள்கிட்ட ஒரு பரிதாபம் ஏற்படாத அண்ணாமலை என்ன பாருங்க, தன்னைத்தானே சாட்டையில அடிச்சுக்கிறாரு, தன்னுடைய உடலை வருத்திக்கிறாரு, பாவம் பாருங்க செருப்பு கூட போடாம இருக்காரு, அப்படிலாம் எதுவும் பரிதாபம் வராதா?
பிரதர் இன்னைக்கு காலையில எங்க அம்மாவை வந்து பிரதர் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருந்தேன். அந்த ஹாஸ்பிட்டல் முன்னாடி வந்து டிவி இருக்கும்ல, டிஸ்பிளே டிவி இருக்கும்ல ஒரு ஹாஸ்பிட்டல்ல. அந்த ஹாஸ்பிட்டல்ல அண்ணாமலை வந்து பிரதர் அடிச்சுக்கிற வீடியோ போட்டு எனக்கு பக்கத்துல 2-3 பேர் ஓகே, இவனடா பைத்தியக்காரத்தனமா பண்ணிட்டு இருக்கான், லண்டன் எல்லாம் போனான்னாங்க, என்னமோ ஐபிஎஸ் எல்லாம் படிச்சாருனாங்க, சாட்டையால போய் அடிச்சுக்கிறான், எதுக்கு இப்படி பண்றான் அப்படின்னு நான் சொல்லல பிரதர், மக்களை பேசிக்கிறத நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு இதை ஒரு பெரிய சென்சிட்டிவா, அது ஒரு பெரிய சென்டிமெண்டா இன்னைக்கு போகல. அப்படி உண்மையாலுமே மக்கள் ஏத்துட்டு இருந்திருந்தாங்கன்னா இது இன்னைக்கு ஒரு பெரிய சென்சிட்டிவ் ஆயிருக்கணும் இல்ல. மாறா இது இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சு, காமெடி ஆயிருச்சு. இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்ட விஷயத்தை மீறி இது இன்னைக்கு காமெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இது சென்சிட்டிவா இருந்திருந்தா அந்த பொண்ணு விஷயம் இன்னைக்கு வந்து ஸ்ட்ராங்கா நின்றுக்கணும். அந்த பொண்ணு விஷயத்தையும் மீறி இந்த ஆள் பண்ணின வந்து பிரதர் காமெடி தற்கொலைத்தனங்கள்லாம் இன்னைக்கு மக்கள் மத்தியில காமெடி ஆயிடுச்சு. இன்னொன்னு, இது ஒரு தப்பான முன்னுதாரணம்னு சொல்ல வரேன் நான். இது ஒரு வேளை நீங்க சொல்ற மாதிரி ஒர்க் அவுட்டே ஆயிருந்தாலும் தப்பான முன்னுதாரணம்னு சொல்றேன். செருப்பு போடவும் நான் இனிமேட்டுக்கு வந்து செருப்பு போட மாட்டேன்
இல்ல, அவர் பாஜகன்றது அடிப்படையில மதம் சார்ந்த மத நம்பிக்கை அதிகமாக உள்ள கட்சி. அவர் முருகனுக்காக இப்படி பண்றேன் அப்படின்றாரு. அது அந்த வகையில பார்க்க முடியாதா? ஒரு பரிகாரம், ஒரு நேர்த்தி கடன்.
பிரதர். நீங்க மதம் சார்ந்து நீங்க வந்து கடவுள் சார்ந்து பண்றது வேற, ஆனா நீங்க அதுல அரசியலை வச்சு செய்யாதீங்கன்னு சொல்றேன் நான். இதனால இன்னைக்கு உள்ள சமூக இளைஞர்கள்ட்ட நீ சொல்றது என்ன?
அப்ப உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ வந்து செருப்பு போடாத சாட்டையால் அடிச்சுக்கு நீ 48 நாள் விரதம் இருந்து கடவுளை போய் பாருன்னு சொல்றது எப்படிப்பட்ட ஒரு வந்து தப்பான முன்னுதாரணம்னு சொல்ல வர. நல்லா படிக்கணும், நாம வந்து நல்லா கத்துக்கணும், நாம வந்து அரசியலை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பிரச்சனைனா தைரியத்தோட நாம அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணணும், ஓவர் கம் பண்ணணும், நல்லா சம்பாதிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்ல இடத்துல உட்காரணும், தப்புனா கேட்கணும், இப்படிதானே போகணும். நீ மாறா வந்து செப்பல் போடாத கடவுளை பாருங்கிறது வந்து பிரதர் அதை வந்து தப்பான முன்னுதாரணம்னு சொல்ல வரேன்.
நீங்க இந்த பேட்டியில சொன்னதுல ஒரு விஷயம், அண்ணாமலைக்கு நெருக்கமான ஒருத்தர் இடத்துல ரைடு போகுது அப்படின்னா அண்ணாமலைக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்னா கட்சி சார்ந்த நடவடிக்கை எடுக்கணும். அது என்ன ரைடு மூலியமா நடவடிக்கை விடுறது?
இப்ப ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன். ரெண்டு சண்டை, காஞ்சி மடம் சிருங்கேரி மடம், காஞ்சி மடம் சிருங்கேரி மடம். அண்ணாமலை வந்து BL சந்தோஷோட ஆளு. அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ், அதாவது BL Santhosh இருக்கிற வரைக்கும் தான் அண்ணாமலை ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். அண்ணாமலையை மாநில தலைவர் ஆக்கணும் BL Santhosh, அண்ணாமலையை கட்சிக்குள்ள கொண்டு வந்து BL Santhosh, அண்ணாமலையை அரசியலுக்குள்ள கொண்டுட்டு வந்து BL Santhosh. BL Santhosh வந்து சாதாரண ஆள் கிடையாது பிரதர். BL Santhosh வந்து RSSல இருந்து அனுப்பப்பட்ட ஒரு நபர். இன்னைக்கு வந்து பாஜகவினுடைய அகில இந்தியத்துக்கே வந்து அமைப்பு செயலாளரா இருக்காரு. உங்களுக்கு வந்து அந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் மாநில தலைவர் தேசிய தலைவரை விட அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய அமைப்பு பொதுச் செயலாளர் அந்த தேசிய அளவுல இருக்கக்கூடிய அமைப்பு பொதுச் செயலாளருக்கு வந்து பவர் அதிகம். அதாவது அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் மூலியமாகவோ அங்க இருக்கக்கூடிய வந்து தேசிய தலைவர் மூலியமாகவோ RSS சொல்லி நடத்தாது. அது அப்படிப்பட்ட அமைப்பு செயலாளரான பொறுப்புக்கு வரணும் அப்படின்னா கல்யாணமே செஞ்சிக்காம 25-30 வருஷம் சங்கத்துல பிரச்சாரக்கா ஊழியரா இருந்தால் மட்டும்தான் வர முடியும் அந்த இடத்துக்கு. இப்ப BL Santhosh வந்து அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நபர். சோ நீங்க BL சந்தோஷோடைய ஆள் தான் அண்ணாமலைன்னு சொல்ல வர, BL சந்தோஷுக்கும் நிர்மலா சீதாராமனுக்கும் ஆகாதுன்னு சொல்ல வர, சிருங்கேரி மடத்துக்கும் காஞ்சி மடத்துக்கும் ஆகாதுன்னு சொல்ல வர. இந்த பாலிடிக்ஸ்ல தான் KT ராகவனை விக்கெட் பண்ணாங்க. அதே பாலிடிக்ஸ் தான் இவங்க அவங்க மேல ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஆனால் எது எடுத்தாலும் BL சந்தோஷம் மீறி போக முடியாதுங்கிற ஒரே ஒரு காரணத்தினாலதான் அண்ணாமலை ஸ்ட்ராங்கா இருக்கா. அப்படி அண்ணாமலையை வந்து லண்டன் அமிச்சது கூட வந்து பிரதர் BL Santhosh தான். அதாவது அண்ணாமலை வந்து லண்டன் போறதுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே நான் வந்து ட்ரைப்ஸ்ங்கிற சேனலையும் அரண்சிங்கிற சேனலையும் இந்த விஷயத்த நானே சொல்லியிருப்பேன். அண்ணா வந்து 2 நாள்ல அண்ணாமலை லண்டன் போறேங்கிற அனௌன்ஸ்மெண்ட் வரும், நீங்க பாருங்க. ஏன்னா BL Santhosh வந்து கூப்பிட்டு, அதிமுக கூட்டணியை வந்து தட்டி கெடுத்து விட்டு ஜெயிப்பேன்னு சொன்ன ஜெயிக்கல, எனக்கு வந்து மேல இருந்து பயங்கர ப்ரெஷரு, நீ பண்ணது எல்லாமே பிளாப் ஆயிருச்சு, தயவு செஞ்சு எங்கேயாவது நான் படிக்க போறேன் அங்க போறேன் இங்கே போறேன், நீயா ஒரு 4-5 மாசம் இல்லாம போயிரு, நான் வந்து மேலப்பா சரி பண்றேன், உன் பேரை சொன்னாலே மேல எல்லாம் வந்து டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னா அந்த சமயத்துல அண்ணாமலை ஹோம் மினிஸ்டர் சந்திக்க மறுத்துட்டாரு, பிரைம் மினிஸ்டர் சந்திக்க மறுத்துட்டாரு. இதை நான் அப்பவே சொல்லியிருந்தேன். நான் சொன்னதுக்கு 2 நாள் கழிச்சுதான் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்டே வந்துச்சு அண்ணாமலை வந்து லண்டனுக்கு படிக்க போறதாக.
இப்ப அண்ணாமலை அவர்கள் எதுவும் மாற்றப்படவும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல பிரதர், இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை பிரதர். நானே சொல்றேன், இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அண்ணாமலையை நம்பி பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க கட்சியில.
உங்களுக்கு சோசியல் மீடியாவுக்கே 100 கோடி ரூபாய் பணம் இறக்கியிருக்காங்க பிரதர். அது அந்த ராஜவேல் நாகராஜங்கிறவனுடைய மூலியமா வச்சு 70 சேனல் ஸ்டார்ட் பண்றேன்னு சொல்லி 70 சேனலுக்கு 28 சேனல் தான் கோட் பண்ணி அதுல வெறும் 16 சேனல் மட்டும் வச்சுக்கிட்டு 100 சேனலுக்கான காசை வாங்கிட்டு சாப்பிட்டு ஏன் விட்டாங்க. கட்சி இந்த மாதிரி பல ரூபங்களை அண்ணாமலை பேச்சை கேட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கு. அவ்வளவு சாதாரணமாலாம் அண்ணாமலை விட்டுற மாட்டாங்க இப்போதைக்கு.
அண்ணாமலை வந்து இப்ப அதிமுகவுடன் கூட்டணி முறித்து அவர் ஒரு பிரச்சனையை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னீங்க, அதனால கோவத்துல இருக்காங்க. இப்ப மறுபடியும் வந்து ஸ்ட்ராங்கா சொல்றாரு மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி இல்லைன்றது, அதனுடைய பின்னணி எப்படி புரியுது?
வந்து அண்ணாமலை வந்து ஏர்போர்ட்ல விஜய் பத்தி பேசும் பொழுதே நீ ஏன்னா விஜய் பத்தி பேசணும்னு டெல்லியில அண்ணாமலைக்கு சம ரிவீட்டு. இது எனக்கு வந்து க்ளோஸாவே தெரியும், பர்சனலாவே தெரியும். அதுக்கப்புறம் பாருங்க விஜய் பெருசா அண்ணாமலை வந்து டச் பண்ணி பேச மாட்டாரு. அடுத்தது பாஜக உன்னுடைய வந்து நிலைப்பாடு அதிமுக கூட கூட்டணி வைக்கணுங்கிறது தான். ஏன்னா இங்க ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய கட்சி ஒண்ணு திமுக, இன்னொன்னு வந்து நான் சொல்றது வாக்கு வங்கி அடிப்படையில ஒண்ணு திமுக, இன்னொன்னு வந்து இது அதிமுக. அப்ப இவங்க வந்து அதிமுக கூட கூட்டணி வச்சு நாம வந்து அடுத்த கட்டத்துக்கு வரணும்னு டெல்லி மட்டும் நினைக்கல, இங்க உள்ள ஒரு கட்சிக்காரனும் நினைக்கிறான், பாஜகவினுடைய கட்சிக்காரனும் நினைக்கிறான். இங்க நான் சொல்றது நம்ம வந்து ஸ்டேட்லயே சொல்றேன். அதான் நான் சொல்றேன்ல பிரதர், எப்படி வந்து டென்ஷன்ல ஒரு இது எமோஷன்ல நான் வந்து செருப்பு போட மாட்டேன், சாட்டி எடுத்து அடிச்சுப்பேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரோ அது போலதான் இதையும் சொல்லியிருப்பாருன்னு நான் பாக்குறேன்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி sir.
Brother, thank you brother, thank you brother.